ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 10 வகையான கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பறிச்சிக்கலாங்க. வெண்டைக்காயிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கேட்டிருந்தீங்க, வெண்டைக்காய் வந்து வளர்க்குற முறையும் அதுக்கு வர நோயும் கொஞ்சம் என்னென்ன நோய் வருது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. வெண்டைக்காய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் தாக்குதல் அப்படின்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு நோய் தாக்குதல் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, குருத்தில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளிப்பூச்சியோ மாவுப்பூச்சோ வந்து உக்காந்துக்குங்க. அது உக்காந்துட்டாவே உங்களுக்கு வந்து மேற்கொண்டு அந்த காய் வந்து வளராதுங்க. அது அதுவாடே அப்படியே நின்றுடுங்க. செடியே வந்து தேய்ச்சி ஆன மாதிரி அப்படியே நின்றுடுங்க. அந்த மாதிரி இருந்தால் வந்து நம்ம வெண்டைக்காய் செடியை ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு செடி தாங்க வைக்கணும். அதனால வெண்டைக்காய் செடி பொறுத்த வரைக்கும் வளர்க்குறது ஈஸி தாங்க. ஆனால் அந்த குருத்தில் வந்து எந்த மாவு பூச்சும் எந்த கள்ளிப்பூச்சியும் இருக்கா இல்லையான்றதை அப்பப்போ நீங்கள் வந்து தண்ணி விடும்போது நல்லா கையில் வந்து நல்லா பாருங்கள். பார்த்துட்டு தண்ணி விட்டு பழகுங்க. அந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு வந்து குருத்தில் எந்த ஒரு பூச்சியும் இல்லாத இருந்தால் உங்களுக்கு அந்த குருத்தை தாக்கக்கூடிய நோய் அட்டாக் பண்ணுறது இல்லைங்க. அந்த மாவு பூச்சி உக்காந்தா மட்டும்தாங்க அந்த வெண்டைக்காய் செடி வந்து எள்றதில்லை. அது இல்லைன்னா நீங்கள் இன்னொரு வேலை பண்ணலாங்க. அந்த குருத்துக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து அந்த கத்திரி செடி பவுட்ரு வந்து நீங்கள் வந்து காட்டன் கிளாத்தில் கொஞ்சமாக போட்டு டேப் பண்ணலாங்க. அந்த மாதிரி டேப் பண்ணும் போது உங்களுக்கு அந்த குருத்தில் வந்து உக்காரக்கூடிய அந்த கள்ளிப்பூச்சி மாவு பூச்சி அந்த மாதிரி தொல்லை இருக்காதுங்க. வெண்டைக்காய் செடி ஃப்ரீயாக காய் வச்சுட்டே வளருங்க. அது ஒன்று தாங்க நம்ம கவனிக்க வேண்டியது. வெண்டைக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று தாங்க பார்க்க வேண்டியது இருக்குது. வேறு எந்த நோவும் வெண்டைக்காய் செடிக்கு வர்றது கிடையாதுங்க. நம்ம தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்து வெண்டைக்காய் செடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் இழுக்குங்க. கொத்தவரங்காய்க்கு தண்ணி எப்படி கம்மியாக விடணுமோ வெண்டைக்காய் செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தால் சீக்கிரம் செடி வந்து ட்ரைனஸ் ஆகிடுங்க. அதனால வெண்டைக்காய் செடி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியுமே தண்ணி விடணுங்க. கொத்தவரங்காய்க்கு நீங்கள் 2 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விட்டால் போதுமானதுங்க. வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். கத்திரிக்காய் வந்து இது பார்த்திங்கன்னா பழைய கத்திரிக்காய் செடி தாங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி கத்திரிக்காய் இருக்குதுங்க. அப்புறம் சுஜா சிஸ்டரும் கமெண்ட் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி அவரைக்காய் செடியிலையும் லாங் பீன்ஸ்லேயும் அஸ்வினி பூச்சிங்க வந்து வந்தால் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அஸ்வினி பூச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகா செடி பவுடர் நான் சொல்லுவேன் இல்லைங்களா, அதை நீங்கள் டேப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வராதுங்க.
நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். அதை ட்ரை பண்ணிவிட்டு ஒரு 3 நாள் கழித்து செடியை கழுவுன மாதிரி தண்ணி விடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு அஸ்வினி பூச்சியுமே வராதுங்க. அஸ்வினி பூச்சி, எறும்பு, மாவு பூச்சி இது மூணுத்துக்குமே அந்த பவுட்ரு கட்டுப்படுங்க. அதனால் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்குது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் டேப் பண்ணுங்கள். அப்படி இல்லை ஒரு டைம் ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் டேப் பண்ணாவே போதுமானதுங்க. ரொம்பலாம் டேப் பண்ண வேண்டாங்க. ஏன்னா செடி வந்து அதுக்கப்புறம் அதுக்கே ஒரு ஹீட்டான மாதிரி ஆகிடுங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒன்ஸு டேப் பண்ணுங்க, சரியாக போயிடுங்க உங்களுக்கு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என் கார்டனில் இப்போ அந்த பவுட்ரு சின்ன செடியாக இருக்கும் போது யூஸ் பண்ணதோட சரிங்க. அதுக்கப்புறம் நான் யூஸே பண்ணலைங்க. நம்ம தண்ணி விடும் போதே முடிஞ்ச அளவுக்கு நம்ம செடியை கழுவி விட்ட மாதிரி தண்ணி விட்டோம்னாவே இந்த பூச்சி தாக்குதல்லாம் வராதுங்க. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன செடியாக வளரும் போது நான் டேப் பண்ணதை உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அது அப்போ பண்ணதோட சரிங்க. அதுக்கப்புறம் நான் பண்ணவே இல்லைங்க. அப்படியே பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு இலை மேலெலாம் அந்த வெள்ளை வெள்ளையாக பவுட்ரு தெரியுங்க. நீங்களே பாருங்கள், அது என் செடி மேலே எந்த செடி மேலேயுமே இருக்காதுங்க. ஏன்னா நான் ரொம்ப நாளாக, அதாவது சின்ன செடியாக இருக்கும் போது பயன்படுத்துனதோட சரிங்க. இந்த கத்திரிக்காய் பாருங்கள், டிசைன் டிசைனாக காய் வைக்கிதுங்க. அதாவது கலர் பாருங்கள், நடுவில் க்ரீன் கலராக எப்படி இருக்குது பாருங்கள். இது இத்தாலியன் பெரிய கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு வச்சதுங்க. பெருசாக வச்சுச்சுங்க கத்திரிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வைக்கிதுங்க. வாங்க அடுத்து வந்து பிளாக் பியூட்டியில் குண்டு கத்திரிக்காய்ங்க. இது குண்டு கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிளாக்குங்க. இது பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் ப்ரௌன் மாதிரி இருக்குதுங்க. அது ஒரு டிசைனில் வைக்கிது காய். இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்குது கலரு. அந்த மாதிரி ஒவ்வொரு ரகமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குதுங்க காய். இன்றைக்கி உண்மையிலே எனக்கு இந்த அறுவடையை பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. என்னுடைய பையன்கிட்ட கூட நான் வீடியோ காலில் காமிச்சு, பாரு சாமி எப்படி இருக்குது கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்டேங்க. அந்த மாதிரி இந்த கத்திரிக்காயெலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி அறுவடை எனக்கே ரொம்ப பிடிச்சதுங்க. இப்போ அறுவடை பண்ணதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குதுங்க அந்த குண்டு கத்திரிக்காய் பிளாக்கில். ஒன்று பார்த்தீங்கன்னா டார்க்கு பிளாக்குங்க. அந்த மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் கொடுக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டார்க்கு குண்டு கத்திரிக்காய் தாங்க. இது நல்லா கொத்து கத்திரிக்காய் வாட்டம் வைக்கிதுங்க இந்த பிளாக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒத்த ஒத்தையாக வைக்கிதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை வித்தியாசமாக வைக்கிது பாருங்க. நைட்டு மழை வந்ததுனால செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொப்பரம் நனைஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய்ங்க. இது பச்சை கத்திரிக்காய், பச்சையில் குண்டு கத்திரிக்காய்ங்க. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டுன்னு விட்டுட்டுங்க.
உங்களுக்கு வந்து கத்திரிக்காயில் வந்து இன்றைக்கி என்ன ஒரு புதுமையான கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆர்ட் ஷேப் கத்திரிக்காய்ங்க. அதாவது ஆர்ட் மாதிரியே இருக்குதுங்க அந்த கத்திரிக்காய். அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இத்தாலியனுடைய ரகம்தாங்க. இதுவும் பெரிய கத்திரிக்காய்ங்க. இதுவும் பிளாக் பியூட்டியில் எல்லாம் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா சைஸ் சின்னதாகிடுதுங்க. லட்சுமி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸை பற்றி நீங்கள் கொடுத்த கமெண்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அப்புறம் புஷ்பதேவி சிஸ்டரும் வறுவல் நல்லா இருந்ததுங்கன்னு சொல்லி கொடுத்த கமெண்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கேட்டிருந்தீங்க, பாவக்காய் ஜூஸு இவ்வளோ கெட்டியாக எப்படி குடிக்க முடியுது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கசப்பு காரங்க ரெண்டும் மிக்ஸாக தான் இருக்குங்க. அது அப்படி தாங்க குடிக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப தண்ணியாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் குளுக்கோஸாக அது மாறிடுங்க நம்ம உடம்புல. அதனால கொஞ்சம் கெட்டியாக குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியங்க. அதனால தான் அப்படி கெட்டியாக குடிக்கிறதுங்க. வாங்க அடுத்து வந்து வயலட் கலரில் குண்டு கத்திரிக்காய்ங்க. இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குதுங்க. வெங்கரி கத்திரியில் பாருங்கள், முள் கத்திரிக்காயில் உனக்கு 3 கத்திரிக்காய் இருக்குதுங்க. ஆனால் அந்த செடியில் கத்திரிக்காய் பறிக்கும் போது பார்த்து பறிக்கிறதா இருக்குதுங்க. ஏன்னா அந்த முள் வந்து பார்த்திங்கன்னா கையை குத்திடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ அந்த மழை நைட்டு வெடிகாலம் பெஞ்சதுனால அந்த காய் மேலெலாம் பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது. அதாவது இன்றைக்கி அறுவடையே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நேச்சுரல் சீனரியில் அறுவடை பண்ண மாதிரி ஒரு சந்தோஷங்க எனக்கு. என் செடிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். பார்க்கும் போதும் அதை பறிக்கும் போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணும் போதும் எனக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க. நிறைய பேர் என்னுடைய கார்டனை லைக் பண்ணுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கமெண்ட் கொடுக்குற விதமும் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இது ஒரு அங்கே கத்திரிக்காயில், அதாவது பிளாக் பியூட்டிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது வால் மாதிரிங்க, கொஞ்சம் நீள வாக்கில் வருங்க. ஆனால் கொஞ்சம் குண்டு சைஸுங்க. ரொம்ப வால் இல்லைங்க, குண்டாக கொஞ்சமாக வாளுங்க, அந்த மாதிரி இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கத்திரிக்காயில் வால் கத்திரிக்காய்ங்க.
போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கத்திரிக்காயை காமிச்சதுக்கு அது ஒரு 2-3 கமெண்ட் வந்திருந்ததுங்க. அதாவது ஒயிட் கலரை மட்டும் லைக் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்றது அதை படித்த பின்னாடி எனக்கு தெரிஞ்சதுங்க. அதாவது ஒவ்வொரு கத்திரிக்காயும் தனித்தனியாக ரசிக்கிறீங்க. அந்த ஆர்ட் ஷேப் கத்திரிக்காய் பாருங்கள், ஆர்ட்டு மாதிரியே எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டை கொடுங்க. எனக்கு இந்த கத்திரிக்காய் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு வித்தியாசமான கத்திரிக்காய் பார்க்கும்போது ஒரு சந்தோஷங்க.
இதுவும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான காய்ங்க நம்மளுடைய கத்திரிக்காய் தோட்டத்தில். அடுத்த கத்திரிக்காய் எப்படி வைக்குதுன்னு பார்க்குறேங்க. அதுவும் இதே மாதிரி வைக்குதா இல்லை குண்டாக வைக்குதான்னு பார்க்கணுங்க. உண்மையிலே இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து கலரும் சரி, டிஃப்ரெண்ட்டாக அறுவடையும் சரி, சூப்பராக இருந்ததுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்களும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். லிக்விட் தண்ணி பற்றி நீங்கள் போன நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுதாங்க இதுக்கு காரணம், வேறு எதுவுமே இதுக்கு காரணம் கிடையாது. எருவு, ஆட்டு எருவும் லிக்விட் தண்ணியும் இதனுடைய வளர்ச்சிக்கும் இதனுடைய காயினுடைய அறுவடைக்கும் அது மட்டுமே காரணங்க. இது ரெண்டையும் நம்ம பயன்படுத்தி இந்த அளவுக்கு நம்மளால் அறுவடை எடுக்க முடியும் அப்படின்றத காட்டுறதுக்கு தாங்க இந்த வீடியோவே நான் வந்து உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்கிறதா இருக்குது. இப்போ நம்மளுடைய வரி கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா புது செடியிலையுமே 2 செடி இருக்குதுங்க. வெண்டைக்காவும் இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, நான் கவனிக்காத விட்டுட்டு இருந்தேன். அதையும் இப்போ பறிச்சுக்கலாம். அதாவது மறைஞ்சிக்குதுங்க, இலைய மறைவில் மறைஞ்சிக்குதுங்க. நம்ம மேலாக்கா பார்த்தோம்னா தெரியறது இல்லைங்க. அதாவது நம்மக்கிட்டே அதை ஒளிஞ்சு விளையாடுற மாதிரி ஆயிடுதுங்க. இப்போ காய்ங்கிட்ட நான் வந்து விளையாட்டு மாதிரி தாங்க ஆச்சு. அறுவடை ஒவ்வொரு தடையும் அறுவடை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிக்குதுங்க. அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி தாங்க அறுவடை பண்ணுறதா இருக்குது. இதுவும் எனக்கு ஒரு விளையாட்டு மாதிரி ஆகிப்போச்சுங்க. எனக்கும் செடிங்களுக்கும் உண்டான விளையாட்டு. சிகப்பு வெண்டை பார்த்தீங்கன்னா பக்க கிளைங்கெல்லாம் நல்லா வருதுங்க. வந்து அதுலேயும் நம்மளுக்கு காய் கொடுக்குதுங்க. அதனால பரவாயில்லைங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல ரகம் தாங்க. ஏன்னா பக்க கிளைங்கெல்லாம் வந்து அதில் ஒரு 4-5 காய் நம்மளுக்கு வந்து சேர்ந்து கிடைக்குதுங்க. பச்சை வெண்டையும் இப்போ அப்படி தாங்க வைக்கிது, சிகப்பு வெண்டையும் அப்படி தாங்க வைக்கிது. பக்க கிளைகள் வந்து நம்மளுக்கு காய் வச்சுச்சுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஒரே செடியில் 5-6 காய் அறுத்தரலாங்க. இந்த சிகப்பு மூக்குத்தி அவரை பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் தாங்க. பாருங்கள், கொனைட்டில் பார்த்தீங்கன்னா சிகப்பு சிகப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மூக்குத்தி அவரை பற்றி உங்கள்கிட்ட நான் கேட்டிருந்தேன், இந்த சீசனில் இது பூ வைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நீங்கள் கமெண்ட்டில் எதுவும் அந்த யாரும் சொல்லாத போயிட்டீங்க. அதனால் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க அப்படின்றது தாங்க என்னுடைய பதிலாகவே இருக்குது. ஏன்னா ஒரு உமா வெங்கடேஸ்வரன் வந்து குலுக்கல் முறையில் நான் வந்து வீடியோவில் தேர்ந்தெடுத்ததுங்க. போன வீடியோவிலையும் நான் பேசியிருப்பேன். அவங்க வீடியோவுக்கு கமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்கள தேர்ந்தெடுத்ததை வச்சு அவங்க கமெண்ட்டில் எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா அவங்க ஃபுல்லாக வீடியோ பார்க்கறது இல்லையோன்னு தாங்க தோணுது எனக்கு. ஏன்னா ஒருத்தரை நம்ம செலெக்ஷன் பண்ணியிருக்கோம், ஆனால் அதை பற்றி அவங்க எதுவுமே கமெண்ட்டில் ரிப்ளை வரல, வாட்ஸ்அப்புக்கும் வரல. இது நம்ம பார்க்கும்போது தான் என்ன நினைக்க தோணுதுன்னா, பதிலை மட்டும் கொடுத்துட்டு வெளியே போயிடுறீங்களோன்னு தோணுதுங்க. ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்க்கறதில்ல அப்படின்ற மாதிரி தாங்க நினைக்க தோணுது.
அதனால் வீடியோ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும். ரெண்டாவது இதில் டிப்ஸ் இருந்தால் நீங்கள் உங்களுடைய கார்டனுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்கு வேண்டி தாங்க நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசைங்க. வாங்க அடுத்தது வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாம். வெள்ளைப்பாகல் பார்த்திங்கன்னா நல்லா பந்தலில் நல்லா அழகாக தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கே இப்போ வெள்ளைப்பாகல் இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
வெள்ளைப்பாகல் உண்மையிலே சூப்பராக அறுவடை கொடுக்குதுங்க. அடுத்தது கொத்தவரங்காய் அறுவடையை பார்க்கலாங்க வாங்க. கொத்தவரங்காய் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தாங்க. மழை பார்த்தீங்கன்னா இப்போ 3 நாளாக தொடர்ந்து டெய்லியும் வருதுங்க.
கொத்தவரங்காய் இப்போ 3 நாள் தான் அறுவடை பண்ணி ஆச்சுன்றதுனால கொஞ்சம் இன்னைக்கு காய் கம்மி தாங்க. ஒரு 1/4 கிலோ காய் தாங்க இன்றைக்கி அறுவடைக்கு வந்துச்சு. ஏன்னா இப்போ நான் அறுவடை பண்ணி 3 நாள் தாங்க ஆகுது. அதனால் காய் வந்து இன்னும் ஊறலைங்க. ஆனால் காய் ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ தப்பமாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் கலக்கொட்டை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் ஒரு காயே எவ்வளோ தப்பம் இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்யறதுக்கும் நம்ம போட்ட எருவு, நம்ம போட்ட மண் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி மக்குங்க. இதுக்கு மேலே செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே சத்து நல்லாவே அது கிடச்சி இன்னுமே செடி வந்து இன்னும் நல்லா காயும் திரட்சியாக வைக்குங்க, காயும் அதிகமாகவும் கொடுக்குங்க. அதனால நம்மளுக்கு இவ்வளோ நாள் நம்ம தண்ணி ஊற்றுறதுல தாங்க நம்ம அறுவடை எடுத்தோம். இப்போ மழை பெய்யறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த எரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்கக்கூடிய தன்மை இப்போ இதுக்கு மேலே அதுக்கு நல்லா கிடைக்குங்க. அதனால இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா செடியினுடைய ஆரோக்கியம் இன்னுமே நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவரைச்செடி நான் காட்டுறேன். அவரைச்செடி பார்த்தீங்கன்னா சிகப்பு அவரையும் வெள்ளை அவரையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. சுரக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்குதுங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுன்னு வளருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூப்பராக வளருதுங்க. பாருங்கள் இவ்வளோ காய்ங்க. அதாவது ஒரு 2 செடியில் மட்டுங்க நான் பறித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம கொனைட்டில் நம்ம பூ பாருங்கள், அதிலையும் காய் வச்சுட்டே போகுது பாருங்கள். அதனால தாங்க நான் வந்து இந்த கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் காய் கிள்ளும் போது பார்த்து கிள்ளணும்னு சொல்கிறதா இருக்குதுங்க. ஏன்னா அந்த பூ வந்து அடிபட்டுருச்சு இல்லை அதுக்கு நம்ம ஒடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கொனைய வரைக்கும் காய் வராதுங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயும் காட்டுறேன் பாருங்கள், எப்படி பிஞ்சு வச்சுட்டு போகுது பாருங்கள்.
அந்த அளவுக்கு பிஞ்சு கொணா வரைக்குமே வைக்கிங்க. நம்ம அதை அடிப்படாத காய் கிள்ளணுங்க. இந்த வீடியோவில் கேள்வி நேரங்க. நான் எத்தனை வெள்ளைப்பாகல் பறித்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. அதுக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா நீங்கள் விதையை ஆன்சரை மட்டும் சொல்கிறீங்க, என்ன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க. ஒரு சிலர் பேர் மட்டும்தான் கமெண்ட்டில் வந்து நல்லா இப்போ வந்து என்னென்ன பார்த்த விஷயத்தெல்லாம் கமெண்ட் கொடுக்குறீங்க. சுதாமணினா இருக்கட்டும், லட்சுமியாக இருக்கட்டும், திருச்சி பிரேமலதாவாக இருக்கட்டும், புஷ்பதேவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜானகி, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நீங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே விளக்கமாக கொடுக்குறீங்க கமெண்ட்டு. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கேள்வி என்ன கேட்டனோ அதுக்கு உண்டான ஆன்சர் மட்டும் கொடுக்குறீங்க. அப்புறம் அறுவடை சூப்பர் அந்த மாதிரி ஒரே ஒன்லைனில் கொடுத்துட்டு போயிடுறீங்க. என்ன நீங்கள் அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணி கமெண்ட் கொடுங்க. ஏன்னா இந்த வாரத்தோட கடைசி வாரம் குலுக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா கடைசி வாரங்க. அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்களுங்க. நீங்கள் ஜெயிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. பாருங்க, இப்போ பாலக்கீரை வாங்க பறிச்சுக்கலாம். பாலக்கீரையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த மழைக்கு இன்னுமே நல்லா தலை பெரு பெருசாக இருக்குதுங்க. கீரைக்கு வந்து பஞ்சமே இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பேக்கில் இருக்கிற கீரையும் எனக்கு வருதுங்க. இப்போ இந்த பாலக்கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டு நல்லா வருதுங்க. இப்போ காலிஃப்ளவரும் பார்த்திங்கன்னா பூ வச்சிருச்சுங்க. காலிஃப்ளவரும் பாருங்கள், உள்ளே பூ இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு டைம் வந்து வீடியோவை பாலக்கீரை பறிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு இன்னொரு டைம் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பாலக்கீரை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு இலையும். அதாவது 4 இலையே ஒரு கத்தை வந்துருங்க. அந்த அளவுக்கு பெரிய பெரிய இலையாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாலக்கீரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3 டைமாவது நான் கட் பண்ணிடுறேங்க. அது அதுக்குள்ளேயே வளர்ந்துடுது பாருங்கள். உங்களுக்கே வீடியோ நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் நீங்களே வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் வளருது பாருங்கள் இந்த பாலக்கீரை. நம்ம இலையை மட்டும் கட் பண்ணிக்கினா போதுங்க, நல்லா வளருதுங்க. இது லிக்விட் தண்ணி மட்டும் நம்ம கொடுத்தோம்னா போதுங்க. வேறு எதுவுமே இதுக்கு வந்து நம்ம எருவு கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பாருங்கள் ஒரு இலை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், வாழை இலை மாதிரி இருக்குது பாருங்க. எனக்கு உண்மையிலே இந்த முறை எனக்கு இந்த பாலக்கீரைலாம் பார்க்கும்போது அப்படியோ சாமின்ற மாதிரி தாங்க இருக்குது. பூச்சி அடிக்காத எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா பூச்சி அடித்தா வேஸ்ட்டாக போயிடுங்க கீரை.
அதனால தான் இப்போ இந்த மழைக்கு வந்து கண்டிப்பாக பூச்சி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை வந்து கிள்ளிடலான்ட்டு கட் பண்ணுறோங்க. இன்னும் இருக்குதுங்க பேக்கில் கீரை. இப்போதைக்கு தேவைப்படுற அளவுக்கு மட்டும் கீரை எடுத்துக்கிறேங்க. அப்போ அப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிக்கலான்ட்டு நான் கீரையை மட்டும் பறித்து வைக்கிறது இல்லைங்க. ஸ்டாக்கில் இருக்கட்டும்னு சொல்லி வேணுன்னும் போது பறிச்சிக்கிறதுங்க. தண்டுக்கீரை ஒன்று பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துட்டு இருக்குது. இன்னுமே பார்த்தீங்கன்னா புதினா கொஞ்சம் நட்டு வைக்கணுங்க. புதினா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர் ஆப்பிளில் இருக்கிற பேசனில் இருக்கிற புதினா தான் வச்சுருக்கேன். இன்னும் புதினா தனியாக ஒரு பேக் போட்டுடணுங்க. இன்னுமே நானுமே பேக் பார்த்தீங்கன்னா காலியாச்சுன்னா நட்டு வைக்கலான்னு தாங்க வெயிட் பண்ணுறேன். எந்த பேக்கும் இப்போ காலி இல்லாததுனால என்னால் ஒன்றும் போட முடியலைங்க. பாருங்கள் காலிஃப்ளவர் பூவை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுட்டு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் டெய்லி மழை பெய்யுதுங்க. என்ன பண்ணுதோ தெரியலிங்க. இந்த பூ பெருசாக ஆகுமா இல்லை என்ன ஆகுதுன்னு தெரியலிங்க. ஏன்னா இதுக்கு டெய்லி மழை பெஞ்சிட்டே இருக்கும் போது செடி வந்து பூ வந்து வேஸ்ட்டாக போயிடுமோன்னு எனக்குள்ளே ஒரு கவலை இருக்கதாங்க செய்யுது. வாங்க அறுவடை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். சிகப்பு வெண்டையும் பச்சை வெண்டையும் மிக்சில் இருக்குதுங்க. பச்சை வெண்டை பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டதுனால ஒரு ரெண்டே ரெண்டு தாங்க இருக்குது. பாருங்கள் ஒரு தட்டு நிறைய கத்திரிக்காய் ரகங்க. இதுதாங்க சொன்னது. குண்டுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கங்கிற குண்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்குது பாருங்கள். கலர் வித்தியாசம் கொடுக்குது பாருங்கள். உங்களுக்கு அதையும் காட்டுறோம் பாருங்கள். ஒவ்வொரு கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு கலரும் சரி அதனுடைய அழகும் சரி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் ஹார்ட் ஷேப் கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலே இந்த கத்திரிக்காய் பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமான கத்திரிக்காய் பார்க்கும்போதெல்லாம் ஒரு சந்தோஷங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 10 வகையான கத்திரி அறுவடை பண்ணியிருக்கிறேங்க இன்றைக்கி. நீங்கள் உங்களுக்கு நான் கை வச்சு எண்ணி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த ரகத்தில் எந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய ஃபேவரட்டு என்னவா இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசைங்க. வேங்கரி கத்திரி பாருங்கள் 3 இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வால் கத்திரிலே குண்டு கத்திரிக்காங்க. அது வெள்ளை கத்திரி 2, நீல வால் கத்திரி, அப்படி எல்லாமே இருக்குது பாருங்கள். அதாவது இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. தட்டு பார்த்திங்கன்னா தூக்கவே முடியலைங்க, வெயிட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை இருக்குது.
இந்த அறுவடை பற்றி உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. ஏன்னா வியூஸ் தாங்க போகிறதில்ல, அதனால் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த கத்திரிக்காய் ரகம் இத்தனை ரகத்தை தட்டில் வச்சு பார்க்கும்போது அதனுடைய சந்தோஷம் வேறு லெவலுங்க எனக்கு. ஏன்னா நான் அந்த கத்திரிக்காய் ரகம் நான் நடும்போதே நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேங்க, ரகம் ரகமாக கத்திரிக்காய் அறுவடை பண்ணணுங்க, நான் தட்டில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அது இன்றைக்கி தாங்க எனக்கு நிறைவேறுச்சு. இன்னுமே நிறைய அறுவடை வருங்க, அதையும் பார்க்கலாம். பாருங்க வெள்ளைப்பாகல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாலக்கீரை பாருங்கள், அது தட்டே பிடிக்கலிங்க, அதனால் கீழேயே வச்சுட்டுங்க. போய் கீரையை அலசி சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு கைப்பிடி மேலே வச்சுருக்குறேங்க. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.